नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए। इसके पूर्व काल के बारे में आप लोगों को बोल रहा है, சொல்லிக் கொண்டு இருக்கிறேன், बोल रहा है। तो वर्तमान काल நிகழ்காலம், भविष्य काल எதிர்காலம், भूतपूर्व काल இறந்த காலம்। ये तीनों प्रकार काल में और तीनों प्रकार काल में present, present continuous, perfect, past, past continuous, perfect, future, ये सब के बारे में मिलकर आपको बोल रहा था। इसी में मतलब इसके पूर्व मैं आ வார்த்தையை எப்படி சொல்றது, ஆ வா அப்படிங்கிற வினை சொல்ல எப்படி சொல்றது? मैं आता था, सॉरी, मैं आता हूँ, मैं आ रहा हूँ, मैं आया हूँ, मैं आऊँगा, मैं आता था, मैं आ रहा था, मैं आया था। ஓகேங்களா? இதில் வந்து வா அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லிட்டோமா? இப்போ போ அப்படின்னு இருக்கா? எங்க போங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, இல்லை போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோமா? இப்போ அந்த விஷயத்தில் இந்த போ அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? வா அப்படின்னா ஆ, போ அப்படின்னா ஜா. இது உங்களுக்கு நல்லா தெரியும். मैं जाता हूँ, मैं बाहर जाता हूँ, मैं दुकान जाता हूँ, அந்த மாதிரி சொல்லி நாம் அந்த வார்த்தையை சொன்னோமா? ஓகேங்களா? அப்போ ஜா அப்படின்னா போ. இப்போ இது நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலத்தில் எப்படி? நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்கால முற்றுவினை, இறந்த காலம், இறந்த கால தொடர்வினை, இறந்த கால முற்றுவினை, எதிர்காலம். இதில் எப்படி சொல்றோம்? मैं जाता हूँ, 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 मैं जा रहा हूँ, मैं जा रहा हूँ, मैं जा रहा हूँ, मैं जाता हूँ நான் போகிறேன், मैं जा रहा हूँ நான் போய் கொண்டிருக்கிறேன். ஓகேங்களா? मैं गया हूँ நான் போய் இருக்கிறேன், நான் போய் இருக்கிறேன். அதாவது அந்த போய் இருக்கிறேன் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் நேற்று வந்து ஆஃபீஸுக்கு போனேன் அப்படின்னா மே கயாகும் போய் இருந்தேன்.
அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த பர்ஃபெக்ட், அந்த வேலையை நான் செஞ்சிட்டேன், 100% அதை முடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விஷயங்கள். அப்போ ஆயாகும், இந்த இடத்துல கயாகும், கயா ஹூம். ஏற்கனவே வந்து நம்ம கயா சொல்லியிருக்கிறோமா? ஆ சொல்லி ஜா சொன்னோமா? அந்த ஜா ஜாயாகும் அப்படின்னு சொல்லலாம், கயாகும் அப்படின்னு சொல்லலாம். ஆயா ஜாயா அப்படிங்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாயாகும் அப்படிங்கிறத வந்து இந்த பேச்சு வழக்கில் சில இடங்கள்ல வில்லேஜ் பக்கம் சொல்கிற மாதிரி கூட நீங்கள் வச்சு. அப்போ இன்னும் வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாக சொல்லணும், கொஞ்சம் ஹை லெவல், அதாவது ஒரு காலேஜ் லெவலில் நம்ம போய் படிக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம tamil எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் இருக்கும். கயா, நீங்கள் கயான்னு சொன்னீங்கன்னா சரி, ஜாயா அப்படின்னு சொன்னீங்கன்னா சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டும் ஒரே அர்த்தம். My ஜாத்தா ஹும், my ஜா ரகா ஹும், my ஜாயா ஹும், my Gaya ஹும். பர்ஃபெக்ட். My ஜாவூங்கா நான் போவேன், மை ஜாவூங்கா நான் போவேன், மை ஜாவூங்கா நான் போவேன், மை ஜாவூங்கா நான் போவேன். அந்த ஊங்கான்னு ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா எதிர்காலம். மை ஜாவூங்கா நான் போவேன். மை கல் காவ் ஜாவூங்கா நான் நாளை கிராமத்திற்கு, நாளை ஊருக்கு போவேன். இன்னும் உங்களுக்கு அதை விட நான் சிம்பிளாக மை கல் my Chennai ஜாவூங்கா, my Chennai ஜாவூங்கா, my Chennai ஜாவூங்கா. ஓகேங்களா? இப்போ அடுத்து இந்த இறந்த காலத்தில் சொல்லுவோம். மை ஜாத்தா தா, my ஜா ரக தா, my ஜா ரக தா, my Gaya தா, my Gaya தா. அந்த தா அப்படின்னா இறந்தது, முடிந்தது அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்து அந்த இது. ஓகேங்களா? இது வந்து கிராம ரீதியாக நீங்கள் புக்கில் படிக்கிறப்ப அங்கே வந்து நீங்கள் கண்ணில் பார்க்குறப்ப அந்த வித்தியாசங்கள் தெரியும். இதில் வந்து நம்ம வாய்ஸ் ஓவரில் மட்டும் நீங்கள் பார்க்குறப்ப நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். தா அப்படின்னா இருந்தது, நடந்தது, போனது அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த இறந்த காலம் வந்தது அப்படின்னா my ஜாத்தா தா, my ஜா ரகா தா, my Gaya தா, my ஜாயா தா.
அப்போ இந்த வித்தியாசங்கள் நீங்கள் சொல்ல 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 பழகி கொள்ளலாம். இப்போ இந்த மாதிரி இந்த வார்த்தைகளை இந்த காலங்களில் நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா நீங்கள் பேசுகிறப்ப வந்து இலக்கணம் சுத்தமாகவும் வந்துடும். உங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி அப்படிங்கிறது உங்களுடைய பேச்சு காட்டி கொடுக்கும். எந்த இடத்துல நிகழ்காலம், எந்த இடத்துல இறந்த காலம், எந்த இடத்துல கடந்த காலம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லிடுவீங்க. எந்த இடத்துல எதிர்காலம் அப்படிங்கிறத சொல்லிடுவீங்க. அப்போ அந்த மாதிரி வரப்ப உங்களுடைய பேச்சு, உங்களுடைய பேச்சின் தன்மை பார்த்தீங்கன்னா எதிரில் உள்ள நபருக்கு ஓ இவருக்கு நல்ல விஷயம் தெரியுது, விஷயம் ஞானம் இருக்குது அப்படிங்கிறத வரும். நீங்கள் புக்கில் வந்து ஒரு இலக்கணத்தை பற்றியோ அதனுடைய அர்த்தங்கள் தொடர், அதனுடைய வந்து கேள்வி, மாதிரி கேள்வி, மாதிரி பதில் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அது வேறு. இந்த மாதிரி கேட்கும் பொழுது நீங்கள் கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன். நீங்கள் கவனிச்சுக்கிட்டாவே ஸோ பல விதத்தில் வந்து நல்ல விதமாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸை, அதாவது வந்து ஒரு படித்த நபர், hindi படித்த நபர் அப்படிங்கிற ஒரு தோரணையில் நீங்கள் பேசணும். ஓகேங்களா? மை ஜாத்தா ஹூம், my ஜா ரகா ஹூம், மை கயா ஹூம், my ஜாயா ஹூம். ஏன்னா சில நேரங்களில் வந்து டக்குன்னு உங்களுக்கு வந்து கயா அப்படிங்கிறது வராது, அதனால ஜாயா அப்படிங்கிறத தான் பயன்படுத்துவீங்க. அதுக்காக தான் இதையும் சேர்த்து சொல்லுவேன். My ஜாவுங்கா, my ஜாத்தா தா, my ஜா ரகா தா, my Gaya தா, my ஜாயா தா. இப்போ இருந்தேன், நேற்று போயிருந்தேன், நான் நேற்று போய் இருந்தேன். அப்போ பாஸ்ட் பர்ஃபெக்ட். ஓகேங்களா? வந்துருச்சா? ஞாபகம் வந்துருச்சா? இப்படி தான் நீங்கள் வந்து பேசும் பொழுது ஞாபகம் வச்சு பேசுறதுக்கு ஒரு சுலபமான ஒரு வழிமுறை. இதுவும் பார்த்தீங்கன்னா எந்த இதுலேயுமே இருக்காது. அதை ஏற்கனவே நான் சொன்னாங்க, சில விஷயங்கள் வந்து அனுபவ ரீதியாக சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிறது இதுதான். என்ன ரீசன் அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஒரு கட்டத்தில் வந்து அதை எப்படியெல்லாம் மாற்றி சொல்லணுன்ட்டு புக்கில் தான் படித்தேன், டிகிரி வரைக்கும் படிச்சாச்சு. பட் அதை எப்படி ப்ராப்பராக வந்து சொல்லி பழகணும் அப்படிங்கிறத ஒரு ரெண்டாவது புக்கு மூணாவது புக்கு கிராஸ் பண்ணுறப்பயே நான் கேட்டு அதற்கு உண்டான பயிற்சிகள் எடுத்தனால தான் எனக்கு இந்த அளவுக்கு வந்து ஞாபக சக்தியும் மற்றும் பேசும் பொழுது வார்த்தைகள் தொடர்ச்சியாக வர்றதுக்கு காரணமே.
எங்கள் மாஸ்டர்கிட்ட நான் கேட்டேன், ஜி எனக்கு இந்த மாதிரி வந்து எப்படி இந்த காலங்களில் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொன்னதுக்கு அந்த காலங்கள்லன்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை, அவர் சொன்னது எனக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாப்புல. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா மே ஆத்தாகும் அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னான். அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கு உண்டான பிரகாரம் எப்படிலாம் மாற்றணும் அப்படிங்கிறதும் சொன்னாங்க. அதை ஒன்று தான் மாட்டேன், மீதி எல்லாமே நானே வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? அதில் மிஸ்டேக்லாம் வரும், வராமலாம் இருக்காது. அது வந்து பின்னாடி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ மை போகிறேன், மை ஜாத்தாகும், மை ஜாரகாகும், நான் போய்கொண்டு இருக்கிறேன். மை கயாகும், மை ஜாயாகும், நான் போய் இருக்கிறேன். மை ஜாவுங்கா, நான் போவேன். ஃபியூச்சர் எதிர்காலம். மை ஜாவுங்கா, நான் போவேன். மை ஜாத்தா தா, நான் போயிருந்தேன். மை ஜா ரகா தா, நான் போய்கொண்டு இருந்தேன். ரொம்ப நாளாக நான் போயிட்டு இருந்தேங்க, டியூஷன் ரொம்ப நாளாக நான் போயிட்டு இருந்தேங்க. ஜா ரகா தா, அந்த தொடர்ச்சி போய்கொண்டு வந்து கொண்டு அப்படின்னு சொல்கிறோம் போது நம்ம நடந்து கொண்டு நின்று கொண்டு, அப்போ அந்த இடத்துக்கு வந்து ஜா ரகா தா. மைன் கயா தா, மைன் கயா தா, மைன் ஜாயா தா. பர்ஃபெக்ட், பாஸ்ட் பர்ஃபெக்ட். அந்த வார்த்தை கம்ப்ளீட். அதில் வந்து அதுக்கப்புறம் மேலேயும் கிடையாது கீழேயும் கிடையாது, அதோட முடிஞ்சு. ஓகேங்களா? திரும்ப ஒருக்கா உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், ஞாபகப்படுத்துகிறேன். மை जाता हूँ, मैं जा रहा हूँ, मैं गया हूँ, मैं जाऊँगा, मैं जाता था, मैं जा रहा था, मैं जाया था. ஓகேங்களா? இப்போ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க. மொத்தம் 7, நிகழ்காலத்தில் 3, இறந்த காலத்தில் 3, எதிர்காலத்தில் 1, 7 காலங்களில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் ஞாபகம் வச்சிங்கனாவே 100க்கு 100% சக்ஸஸ் தான். ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।